சின்ன வயசில் நான் இருக்கும்போது கிராமத்தில் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் எனக்கு ஞாபகம் இருக்குது, வீட்டில் இருட்டு ஆரம்பித்த உடனே எங்கள் சொல்லி வீட்டுக்கு வந்துடணும், அது மாதிரி வீட்டுக்கு வந்துடும். வந்தால் அந்த ஆறு மணி இருள் சூழ்ற நேரம் என்ன நடக்கும்னா, எங்கள் அம்மா நாலஞ்சு விளக்குகளை வச்சு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சிமினி விளக்கு பார்த்துருக்கீங்களா? சிமினி எப்படி மூடி இருக்கும், சின்ன விளக்காக இருக்கும் சிமினி விளக்கு. அப்புறம் அரிக்கன் லேம்ப் பார்த்துருக்கீங்களா? அரிக்கன் லேம்ப் அப்படியே பெருசாக அப்படியே தூக்கி தூக்கிட்டு போகலாம், அப்படியே அரிக்கன் லேம்ப். இதெல்லாம் வீடுகளில் இருக்கும் அந்த காலத்தில். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அது தெரியுமா என்னன்னு தெரியல. அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து அந்த ராத்திரி ஆகிற நேரத்தில் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த திரியெல்லாம் சரி பண்ணி எண்ணெய் ஊற்றி, அப்புறம் அந்த வெளிச்சம் வெளியே வரணுமானா அந்த சிமினி இருக்குல்ல, அது கண்ணாடியாக இருக்கும். அப்புறம் அந்த அரிக்கல் லேம்பில் சிமினி வேறு மாதிரி இருக்கும். அதில் வந்து புகை அடித்தோடனே கருப்பாக இருக்கும், அது வெளிச்சம் தெரியாது. அதனால துணியை வச்சு க்ளீன் பண்ணுவாங்க, சாம்பலை வச்சு அப்படி க்ளீன் பண்ணுவாங்க. நான் பக்கத்தில் உட்காந்து பார்த்துருக்கிறேன் அதெல்லாம். அப்போ பார்த்தா அந்த அந்த விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அப்புறம் நீங்கள் நெருப்பை கொளுத்தி வச்சிங்கன்னா நல்ல வெளிச்சம் வீசும். சில சமயத்தில் ரூமில் வந்து அப்போ அறிக்கை லேம்பு வச்சுலாம் நான் படிச்சிருக்கிறேன். அந்த சின்ன சிம்மினி விளக்கெல்லாம் வச்சு படிப்போம். ஆளுக்கு ஒன்று கொளுத்தி கொடுத்து அதை வச்சு படிங்க அப்படின்னு அதை இது கொண்டு வச்சு அதில் உட்காந்து படிக்கிறது. அப்போ விளக்கெல்லாம் லைட்டு, எங்கள் ஊரில் அந்த காலத்தில் லைட் எரியும், ஆனால் வெளிச்சம் இருக்காது. கரண்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப வரும், அதனால் டியூப்லாம் எரியாது. அந்த மாதிரி ஒரு காலம். அப்போ இந்த சிமினி விளக்கு சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்கும், இந்த பக்கம் இருட்டாக இருக்கும். நான் கவனிச்சிருக்கேன், ஒரு விளக்கு கொண்டு வச்சிருக்குது, இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்கும், இந்த பக்கம் இருட்டாக இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா அந்த உள்ளே எரிகிற அந்த நெருப்பு அந்த தழல்ல அதில் மிஸ்டேக் இல்லை, வெளியே கவர் பண்ணியிருக்குல்ல அந்த கிளாஸு, இந்த பக்கம் தொடச்சிருக்கு கறி இல்லை, இந்த பக்கம் கருப்பாக இருக்கு. அந்த கறி துடைக்கப்படாதனால ஒரு பக்கம் என்ன இல்லை. நம்ம வாழ்க்கை அப்படி இருக்குதா? சர்ச்சுக்கு போகும்போதெல்லாம் வெளிச்சம் வீசுது அப்படியே முகத்தில், வேலைக்கு போகும்போது முகம் செத்து போயிடுது. பாதி தான் வெளிச்சம் வீசுது, ஒரு பக்கத்தில் வெளிச்சத்தை காணுமே. இதான் சிமினி விளக்கு போட்டு காமிக்கிறான் பாருங்க. எல்லாம் தெரியும்ப்பா, எல்லாரும் பார்த்துருக்காங்க. எல்லாருக்கும் சிமினி விளக்கும் தெரியும், அரிக்கை லேம்பும் தெரியும், ஆமீன், பெட்ரோமாக்ஸ் லைட்டும் தெரியும். பார்த்துருக்கீங்களா? நாங்கள் முதல் முதல்ல ஜபக்குள்ள நடத்தின போது ஒருத்தர் பெட்ரோமாக்ஸ் லைட்டு வாங்கி கொடுத்தாங்க பாருங்க. எங்களுக்கு என்னவோ பெரிய ஒரு பொக்கிஷமே கிடைச்ச மாதிரி. ஏன்னா நாங்கள் முதல்ல ஜெபிக்கும் போதெல்லாம் அந்த அரிக்கை லேம்பு வச்சு தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஜபக்குழுவில். அப்புறம் மெழுகு ஊற்றி வச்சிருப்போம். அப்புறம் ஒருத்தர் பெட்ரோமாக்ஸ் லைட் வாங்கி கொடுத்தாங்க. அதை போட்டு கேஸ் அடித்தா பளிச்சுன்னு தெரியும், தொங்க விட்டுறாரு மத்தியில். அதை வச்சு நாங்கள் ஜபித்தோம் ஜபக்குழுவில். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிம்னி விளக்கா இருக்கீங்களா? பெட்ரோமாக்ஸ் லைட்டுமா இருக்கீங்களா? எந்த மாதிரி விளக்கா நீங்கள் வெளிச்சம் வீசுறீங்க?
உங்க வெளிச்சம்தான் உங்க கிராமத்தில் இருக்கிற இருளை விலக்க முடியும். உங்க வெளிச்சம் தான் உங்க தெருவில் இருக்கிற இருளின் ஆதிக்கத்தை ஒழிக்க முடியும். உங்க வெளிச்சம் தான் நீங்க வேலை பார்க்கிற இடத்துல இருக்கிற பிசாசாகிய இருளை துரத்த முடியும். உங்க வெளிச்சம் தான் நீங்க படிக்கிற இடத்துல கிரியை செய்கிற சாத்தானுடைய இருளை விரட்ட முடியும். நீங்க தான் வெளிச்சம். அதனால தான் ஆண்டவர் சொல்ற, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது.